Hi friends, welcome to mother of nature. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பொன்மலை அருள்மிகு ஸ்ரீ வேலாயுத சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவில் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கம், நடந்து போகிற தூரம் தான். இது ஒரு மலைக்கோவில். இந்த கோவிலுக்கு வந்து அடிவாரத்துலேயே பஸ் நிக் பஸ் ஸ்டாப் இருக்குது பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அடிவாரத்துலேருந்து மலை மேலே போகணும். மலை மேலே போகலாம் வாங்க. மலை மேலே போய் மலை மேலே நம்ம முருகனை தரிசிக்கலாம். நம்ம போகிறப்ப நல்ல மழை சீசனுங்க. ஒரு மாதமாக மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. டெய்லி மழை வந்துடும். அப்படியே மேலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. மலையிலே போகலாம் வாங்க. இல்லை இடையில பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கருப்பண சுவாமி கோவில் இது. இந்த படிக்கட்டெலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க எல்லாம் ஏறி போகிற மாதிரி சும்மா படி வந்து சின்ன சின்னதாக தான் பாறையிலே செதுக்கியிருக்காங்க. இது பழமையான கோயிலும் கூடங்க இந்த இப்போ வேலாயுத சுவாமி திருக்கோவில். மலை மேலேருந்து பார்த்தோம்னா கீழே அவ்வளோ இயற்கையான அழகாக இருக்குது பாருங்கள். மேம்பாலம், அந்த இயற்கை கிணத்துக்கடவோட அழகு சூப்பராக இருக்குங்க. மேலேருந்து பார்க்க ரம்மியமாக இருக்கும், காட்சி அளிக்குங்க. அது ரொம்ப பழமையான கோயிலுங்க. ஃபஸ்ட்டே வந்து இடும்பன் கோயில் இருக்கு பாருங்க முன்னாடியே. அதுக்குலேருந்து இப்போ தான் கோயில் வந்து வேலைப்பாடுகள் வந்து நடந்துட்டுருக்குங்க, வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ கோயிலுக்கு உள்ளே போகலாம் வாங்க. இப்போ அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோவில், வேலாயுத சுவாமி தரிசிக்க போகிறவங்க. கோவில் முன்னாடியே கொடிமரம்ங்க. கொடிமரம் கடந்து தான் கோயிலுக்கு உள்ளே போகணும். என்னோட சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிட்டுக்குங்க. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி மழை காரணமாக கூட்டம் அதிகம் இல்லைங்க கோயிலில். ஸ்ரீ வேலாயுத சாமி தரிசனம் பண்ணலாம் வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்மலை வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா மண்டபம். மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குங்க. காசி விசாலாட்சி சன்னதி இருக்குங்க. அடுத்தது விசாலாட்சியின் தரிசனங்க. அதை முடித்து கன்னிமூல கணபதி, அடுத்து கன்னிமூல கணபதி திருக்கோயிலுங்க இது. இது முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரலாம் வாங்க. வெளியே வந்துட்டு கீழே போகலாம். ஒரே மழை பாருங்கள், ஜோராக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸ்கூல் படிக்கிற தம்பி பாருங்கள், அந்த கல்லை வச்சு அடுக்கி வச்சுருக்காப்புல. கல்லை அடுக்கி வச்சுட்டு ஏதோ வேண்டுதல் மழையிலே நனைஞ்சிக்கிட்டே பண்ணிகிட்ருக்கா அப்படிங்க தம்பி. சரி வாங்க அப்படின்னு நம்ம கீழே போகலாம். ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் இருக்கிற கிணத்துக்கடவு பொன்மலை அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோவிலுங்க. நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க, எல்லாம் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும். முருகனுக்கு அரோகரா. Mother of nature YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.